எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிலத்தை பாருங்களேன். ஸோ ஏகத்துக்கு என்ன தாவரம்னு தெரியுதா? இது வந்து பார்த்தீனியம், விஷப்பூண்டுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், இல்லைன்னா திண்டுக்கல் செடின்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஊர் தாவரம் இல்லை, இது வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தது, அமெரிக்காவிலேருந்து வந்தது. குறிப்பாக அவங்க நமக்கு வந்து இலவசமாக கோதுமை தரோன்னு சொல்லி அதோடு சேர்த்து அனுப்பிச்சவங்க. அங்கே உள்ள வீடு இது. ஸோ கோதுமையில் கலந்து இங்கே வந்துருச்சு. கோதுமையில் நம்ம மக்கள் வந்து கொளிச்சு எடுத்து கோதுமையை தனியாக மாவை அரைக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சு எடுத்து அதை வந்து குப்பையில் போட்டாங்க. குப்பை மேடுகளில் தான் முதல்ல ஆரம்பித்தது. இப்போ வந்து நாடு பூரா பரவிடுச்சு, இடம் தவறாமல் பரவிடுச்சு. இந்த நிலத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, 2 மாதத்துக்கு ஒருக்கா களைக்கொல்லி அடிப்பாங்க, களையை கட்டுப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் என்ன ஆயிருக்கு பாருங்களேன், நம்ம நாட்டு தாவரங்கள் இருக்கு இல்லையா, அந்த தாவரங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. ஸோ இந்த ஒரு செடி மட்டும் முழுசாக ஆக்கிரமிச்சிருக்கு. இது பயங்கரமாக ஆக்கிரமிக்கும். இது இன்வேசிவ் ஸ்பீசிஸு ப்ளஸ் என்க்ரோச்சிங். இதே இது களைக்கொல்லி அடிக்காத நிலம் பாருங்களேன். இது இன்னொருத்தவங்களோட நிலம். இந்த நிலத்துல எப்படி ஏராளமான தாவரங்கள் இருக்குது பாருங்களேன். இது துத்தி, இது வந்து காந்தின்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வேம்பு. இது பாருங்களேன், இதில் ஒரு கொடி ஏறி இருக்குது, காரமுள்ளுன்னு சொல்லுவோம். இது மாதிரி மற்ற தாவரங்கள் ஏராளமான தாவரங்கள் இருக்குது. பாருங்க, துத்தி இது, இது புல், அருகம்புல், இது தொட்டாசினிங்கி. இது நம்ம ஊர் வகை, நம்ம ஊரில் உள்ள தாவரம் இது. கிட்டத்தட்ட நாயுருவி ஃபேமிலி இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், இது பாருங்கள், இதில் வந்து முடக்கத்தான் இருக்குது. இப்படி எத்தனை தாவரங்கள் இருக்குது. இது வந்து களைக்கொல்லி அடிக்காத நிலம் இது. ஸோ களைக்கொல்லி அடிக்கிற நிலத்துக்கும் களைக்கொல்லி அடிக்காத நிலத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்களேன். ஸோ களைக்கொல்லி என்ன செய்யுதுன்னு சொன்னால், மண்ணை மலட்டுத்தன்மை ஆக்குறது, அது இது மற்றதெல்லாம் வந்து வேறு ஆக்சுவலாக. ஆனால் நம்ம நாட்டு உயிரினங்களை வந்து அழிக்கிறோம். கடைசியில் வந்து அந்த பர்டிகுலர் விஷப்பூண்டு இருக்கு இல்லையா, பார்த்தீனியம்னு சொல்லுவாங்க அதை. அந்த பார்த்தீனியம் தான் வந்து டாமினண்ட்டாக வருது. கடைசியில் வந்து நம்ம தாவரங்களை பூரா இழந்துட்டு அந்த பார்த்தீனியம் மட்டும்தான் இருக்கும்.
அதனால் களைக்கொல்லி அடிக்கிறதோட காரணம் இது, களைக்கொல்லி அடிக்கிறதோட விளைவு அது. ஸோ இங்கேயுமே வந்து அவங்களுக்கு பெரிய தொந்தரவுலாம் ஒன்றும் இல்லை. அவங்க ஏதோ செய்கிற மாதிரி இதை உழுகிறதும் இல்லை. அவங்க எப்போ வருஷத்துக்கு ஒருக்கா உழுவாங்க. ஸோ களைக்கொல்லி அடிக்கிறது இல்லை. களை அதிகமாகும்போது ஆடுகளை விட்டு மேய்ச்சிருவாங்க. இங்கே களையும் கண்ட்ரோலாக தான் இருக்குது. மரத்துக்கு செடி எப்படி களையாகும்? அதை களைங்கிற பேச்சு வந்து ரொம்ப அபத்தமான பேச்சு. களைக்கொல்லி அடிக்கிறதோட விளைவு இதுதான். களைக்கொல்லி அடிக்கிறதோட விளைவு இதுதான். இது வந்து பயங்கர அலர்ஜியை உண்டாக்கும். நம்ம சும்மா கையில் தொட்டாலே வந்து வீசிங்லாம் வரும். சில பேர்த்துக்கு கையெல்லாம் வந்து தடிச்சுக்கிறோம், தடிப்பு ஏற்படுத்தும், அரிப்பு ஏற்படுத்தும். ஸோ களைக்கொல்லி அடிக்கிறது மூலமாக இது மாதிரியான தாவரங்களை வளர்க்குறதும் நம்மளுடைய மண்ணோட நேட்டிவ் ஸ்பீசிஸை வந்து இழக்கிறதும் தான் வந்து களைக்கொல்லியோட விஷயமா இருக்குது. விவசாயிகள் வேறு வழியே இல்லாமல் செலவை குறைக்கிறதுக்காக செய்கிறாங்க. அரசும் அதை வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் ஊக்குவிக்குது. இது கடைசியில் எங்கே போய் நம்மளை சேர்க்கும் அப்படிங்கிறது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். நன்றி.